திருப்புகழ் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. பரிமள மிக உள சாந்து மான் மதம் முருகவிழ் வகைமலர் சேர்ந்து கூடிய பல வரி அளி துயில் கூர்ந்து வான் உறு முகில் போலே.
பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இறுமாந்த கூழனை நெறிபேணா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உறு கலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போம் கபாடனை மலம் மாறா வினயனை உரை மொழி சோர்ந்த பாவியை விழிவு உறு நரகு இடை வீழ்ந்த மூடனை வினவி முன் அருள் செய்து பாங்கின் ஆள்வதும் ஒரு நாளே. கருதலர் திரிபுரம் மாண்டு நீறு எழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கழல் அணி மலைமகள் காஞ்சிமாநகர் உரை பேதை களிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடல் உடை உலகினை ஈன்றதாய் உமை கரிவனம் உரை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடி என அலறி முன் ஏங்கி வாய்விட முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முதல் ஒரு குறமகள் நேர்ந்த நூல் இடை இரு தனகிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. கருதலர் திரிபுரம் மாண்டு நீரெழ மலைசிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கழலணி மலைமகள் காஞ்சி மாநகர் உரை பேதை களிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவனமுறை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடி என அலறி முன் ஏங்கி வாய்விட முடிபல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முதல் ஒரு குறமகள் நேர்ந்த நூலிடை இரு தன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. மனமாறா வினயனை உரை மொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மூடனை வினவி முன் அருள் செய்து பாங்கின் ஆள்வது ஒரு நாளே. பகைவரின் திரிபுரங்கள் அழிந்து பொடியாக மேருமலையை ஒரு கையில் வில்லாய் கொண்ட நாரணி, சிலம்பை அணிந்த மலைமகள், காஞ்சித்தலத்தில் விளங்கும் தேவி, இன்பமுடைய மயில் போன்றவள், சிவபெருமானுடன் வாழும் அழகி, கடலை உடையாய் உடுத்த உலகை ஈன்ற அன்னை உமை, திரு ஆனைக்காவில் வீற்றிருக்கும் அகிலாண்ட நாயகி ஈன்ற மைந்தனே, மாறுபட்டு செய்த போரில் முன்பட்டு எழுந்த ராவணன் இடி ஒலியுடன் அலறியும் அதற்கு முன்னம் கவலை கொண்டும் வாய்விட்டு அழ அவனுடைய பல முடிகளையும் அறுத்து தள்ளிய திருமாலின் மருமகனே, முன்னம் ஒப்பில்லாத குறவர் மகள் வள்ளியம்மையின் நுண்மையான நூல் போன்ற இடை மீதும் இரு தனகிரி தோய்ந்த காமுகனே, ஆசை உடையவனே, மிக பழைய வேத மொழியை ஆராய்ந்த தேவரின் பெருமாளே, விலைமங்கையர் நல்ல மணத்தை மிகவும் கொண்ட சாந்து கத்தூரி நல்ல மணம் கமழும் மலர்கள் என்பவற்றில் பல வரிகள் கொண்ட வண்டுகளின் துயில் கொண்டதும் வானத்தில் உள்ள மேகம் போன்றதுமான இருள் நிறைந்ததுமான கருநிற கூந்தலை உடையவர். அம்மங்கையரின் சிலம்பணிந்த மலர் போன்ற அடிகளை விரும்பி அவர்களிட்ட வேலைகளை பணியாளாய் செய்வதில் பெருமையுடன் பாராட்டிக் கொள்ளும் இந்த வீணனை, ஒழுக்கம் முறையை விரும்பி மேற்கொள்ளாத தந்திரம் உடையவனை, மூடனை, வீம்பு பேசிய பயன் அற்றவனை, கலை நூல்களை ஆராய்ந்து அறியாத முழு வெறுப்பு கொண்டவனை, அறிவு நீங்கி போகுமாறு தப்பவிட்ட காவலாளனை, குற்றம் நீங்காத தீவினை நிரம்பியவனை, கூறும் சொல் சோர்வுபட்ட பாவியை, இறந்து அடையும் நரகத்தில் விழுந்துள்ள இந்த மூடனை இத்தகைய என்னை எங்கிருக்கின்றான் இவன் என்று ஆராய்ந்து கவனித்து அதற்கு முன் நின் திருவருளையும் அருளி என்னை நன்றாக ஆண்டு அருளும் நாளும் ஒன்று உண்டாகுமோ? என்னை ஆண்டு அருள்வாயாக என்று இரங்கி கெஞ்சியவாறு.